அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு வீடியோ போடுறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிருங்க. காஞ்சிபுரத்தில் புத்தக கண்காட்சி நடந்து அந்த புத்தக கண்காட்சியில் நாணய கண்காட்சி அமைக்கப்பட்டது ஒரு ஸ்டாலு. அதில் எல்லா விதமான நாணயங்கள், துட்டு, ரூபா நோட்டுகள்லாம் இருந்துச்சு. எல்லா நாடுகள், சீனா, ரஷ்யா, நேபாள், அப்புறம் ஆஸ்திரேலியா, குவைத்து, கனடா, நேபாள், இந்தியாவினுடைய பழைய காயின்கள்லாம் வந்து இருந்துச்சு. மலேசியா நாணயங்கள், ஆஸ்திரேலியா, எல்லா நாட்டோட நாணயங்களும் பார்த்து பிரமிப்பு அடைந்தோம். இந்தியாவினுடைய பிரிட்டிஷ் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், நாயக்கர்கள் மதுரையில் பயன்படுத்தப்பட்ட காயின்கள், நம்ம இந்தியாவினுடைய பழைய காயின்கள் 1 பைசா முதல் 20 பைசா வரை, 1965லேருந்து 1991 20 பைசா, 2 பைசா, 3 பைசா, அரணா, கால்னா, எல்லா நாணயங்களும் நம்மளுக்கு தெரியாத நாணயங்கள் இந்த காட்சிப்படுத்துதலில் இந்த கண்காட்சியில் பார்த்து பூரிப்படைஞ்ச, நெகிழ்ச்சி அடைந்தேன். 6 விதமான காயின்கள் ஓல்டு காயினில் உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமான சிறப்பான விஷயம்லாம் இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த தேதியோட எந்த வருஷத்தில் வந்து 1 பைசா 1963, 10 பைசா எப்போ வந்து 1957, இந்த மாதிரி 6 விதமான காயின்கள் உலகத்தில் எதுனா துர்க்கி நாட்டில் இருக்கக்கூடிய காயினு, அப்புறம் இந்தோனேசியா, அப்புறம் போலந்து இருக்கக்கூடிய நாட்டுகளில், அப்புறம் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய காயின்கள் டாக்கான்னு சொல்லுவோம், அங்கோலா, அப்புறம் வந்து ஜமைக்கா நாட்டில் தஞ்சாவூர் மராத்தியர்கள் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், சத்ரபதி என்ற நாகரிகத்தை பொறிக்கப்பட்டது. பின்னாடி வந்து ஸ்ரீ சிவா என்ற நாகரிகத்தில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது மராத்தியர்கள் பயன்படுத்திய நாணயங்கள். அப்புறம் குவாலிய அரசுனுடைய நாணயங்கள், போர்த்துகீசிய நாணயங்கள்லாம் ஒவ்வொன்றாக காட்சிப்படுத்தப்பட்டு இந்திய டேனிஷிய நம்மளுடைய அந்த ஃபெர்டி காலத்தில் பயன்படுத்துகிற நாணயங்கள், டச்சு காலத்தில் இந்தியாவில் வந்து நம்மளுடைய நாணயங்கள் எப்படி இருந்தது, காளிதேவி உருவம் வந்து பின்னாடி பொறிக்கப்பட்டது. அது பின்புறம் வந்து ராமாராயா என்ற தேவநாயகி எழுத்தில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இந்திய பிரெஞ்சு காலத்தில் வந்து பயன்படுத்துகிற ஒரு துட்டு பின்புறம் வில்லி மலர், முன்புறம் வந்து பின்புறம் வந்து புதுச்சேரி என்ற எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாணயம் என்னவென்று குறிப்பிட்டுள்ளார்கள். முகலாய பேரரசில் வந்து மன்னர் இரண்டாம் ஷா பெயர் பாரிசீக மொழியில் நாணயம் அச்சிடப்பட்ட ஆண்டு, நாணயம் அச்சிடப்பட்ட இடமும் பாரிசீக மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது. முகலாய காலத்தில் பேரரசு ஆற்காட்டில் எல்லா விதமான நோட்டு துட்டு, எல்லா நாட்டோட துட்டு பொறிக்கப்பட்டு வியட்நாம், பர்மா, எல்லா நாட்டோடையும் இருக்கக்கூடிய அந்த ரூபா நோட்டுகள் அச்சடிக்க அதை எல்லாமே கண்காட்சிப்படுத்தினாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.